Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் பருப்பு பொடி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சத்தான ரொம்ப ருசியான ஒரு பருப்பு பொடி. நமக்கு அவசர தேவைக்கு ரொம்ப ரொம்ப இது கை கொடுக்கும். அது எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்து நல்லா செவக்க பொன் நிறத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. Golden brown. இப்போ வந்து இதில் ஒரு 1/4 கப்பு கடலைப்பருப்பு, அதையும் செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அரை கப்பு பாசிப்பருப்பு, அதையும் வறுத்துக்கலாம். அதே போல் செவக்க வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. இது இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தேவைன்னா 2 ஸ்பூனு உளுத்தம்பருப்பு கூட சேர்த்து வறுத்துக்கலாம், அது நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கப்பு உடச்சக்கடல, பொட்டுக்கடல, அதையும் லேசாக வறுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் மிளகா ஒரு 7-8 மிளகா, ஒரு 3 காஷ்மீர் சில்லி இதையும் போடுறேன். ஏன்னா மிளகா கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகா சேர்த்தே நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் இது எங்கள் வீட்டில் காரம் சாப்பிடாதவங்க இருக்காங்க, அதனால் நான் அந்த மாதிரி அரைக்கிறேன். இப்போ ஒரு அரை ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு ஜீரகம். இதை லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு, நம்ம உப்பையும் வறுத்து எடுத்துக்கணும். இதில் வந்து பெருங்காயம், அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் நல்லா 1 இன்ச்சு நீளத்துக்கு ஒரு துண்டு போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு ஒரு 10-12 பல் பூண்டு தட்டிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை வறுத்து எடுத்துக்கலாம். நெய் தான் விட்டு வறுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எண்ணெய் கூட விட்டு வறுத்துக்கலாம். ஓகேங்க. நல்லா செவந்து பூண்டு நல்லா செவந்துடணும். செவந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு பருப்பு பொடி. கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த மசாலா எல்லாம் போட்டு அரைச்சி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை, மிளகாய், இது எல்லாமே. பூண்டு இப்போ போட வேண்டாம், பூண்டு அப்புறமா போட்டுக்கலாம். பூண்டு இப்போ போட்டால் போய் எல்லாமே மசாலா எல்லாம் ஒட்டிக்கும். இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதில் பூண்டை சேர்த்துடலாம்.
பூண்டு உங்களுக்கு விருப்பம்னா பூண்டு சேருங்க, இல்லைன்னா பூண்டு வேண்டான்னா விட்டுடலாம். பாருங்கள், பூண்டு சேர்த்து இந்த மாதிரி ஈரப்பதத்துக்கு வந்திருக்கு பார்த்திங்களா? அதுக்கு தான் பூண்டை ரெண்டாவது அப்புறம் இப்போ வறுத்த அந்த பருப்பு எல்லா பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பருப்பு நல்லா பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌனில் சேர்த்துருக்கோம், வறுத்துருக்கோம். இல்லை கருப்பு ஒன்று ரெண்டு கறி இருந்தாலும் அதெல்லாம் பொறுக்கி வெளியே எடுத்துருங்க. இதை ஒரு ரெண்டு இது விட்டுட்டு உப்பு, இது வறுத்த உப்பு அதையும் இதோடு சேர்த்துடலாம். இது ஃபுல்லாக இருக்கிறதுனால நம்ம வரைக்க வேணாம், ரெண்டாக அதை ரெண்டு எல்லாம் கலந்து விட்டு ரெண்டு பல்ஸ் விடுங்க. அதுக்கப்புறம் பாதி பாதியாக பிரிச்சுக்கோங்க. இப்போ வந்து அது ஒரு ஜல்லடையில் நைஸ் கண்ணில் அதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அதில் கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்போ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால நம்ம நைஸாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். நிறைய செஞ்சோம்னா நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம், மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இதை இன்னொரு தரம் இந்த பவுடரை திரும்பவும் ஜல்லடையில் போட்டு ரெண்டு தரம் ஜலிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டா நம்ம நைஸாக வந்துடும். சலித்த கப்பியை திரும்ப திரும்ப போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணணும். பாருங்கள், ரொம்ப சூப்பரான வாசனையாக, எவ்வளோ வாசனையாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சத்தானது. இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இது ரொம்ப பிடிக்கும் உங்கள் எல்லாருக்கும். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து வர நல்ல ரெசிபியோடு வரேன். பாருங்கள், எவ்வளோ நைஸாக இருக்குது. நீங்கள் வேணும்னா நிறைய அரைச்சோம்னா நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம், ரொம்ப நைஸாகவே இருக்கும். இப்போ இதை ஒரு கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா 2-3 மாதத்துக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன டப்பாவில் வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. இது உள்ளே இருக்கட்டும், அப்பப்போ தேவைக்கே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதே போலவே நீங்களும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே எடுத்து ஜில்லுன்னு போகிறதா இருந்தாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டுட்டு, நல்லெண்ணெய்யோ நெய்யோ எது நமக்கு பிடிக்குதோ அதை விட்டுட்டு இந்த பருப்பு பொடியும் போட்டு பிசைஞ்சு இதை சாப்பிட்டு அப்பளம் வத்தல் வடகம் இருந்தாலே போதும், நமக்கு சூப்பராக இருக்கும். இது தயிர், ஒரு குழம்பு வைக்கலைன்னா தயிர் இந்த பொடி ரெண்டுமே இருந்தால் போதும், எல்லாம் நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்து நல்ல ரெசிபியோடு வரேன். அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது வரைக்கும் என்னோடய சேனல் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்கிறேன். Thank you, bye. அடுத்து நல்ல ரெசிபியோடு வரேன். பாய்.